நாடாளுமன்றம் மற்றும் பதினெட்டு சட்டமன்ற இடைத்தேர்தலை முன்னிட்டு முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி, திமுக தலைவர் மு க ஸ்டாலின் உள்ளிட்டோர் சூறாவளி பிரச்சாரத்தில் ஈடுபட்டனர்.
நாடாளுமன்ற தேர்தல் மற்றும் பதினெட்டு சட்டமன்ற இடைத்தேர்தலை முன்னிட்டு முதலமைச்சர் பழனிசாமி கடந்த ஐந்து நாட்களாக சூறாவளி பிரச்சாரத்தில் ஈடுபட்டுள்ளார். மத்திய சென்னை தொகுதியில் போட்டியிடும் பாமக வேட்பாளர் சாம்பால், தென் சென்னை தொகுதியில் மீண்டும் களமிறங்கியுள்ள ஜெயவர்தன் ஆகியோரை ஆதரித்து முதலமைச்சர் நேற்று வாக்கு சேகரித்தார். அப்போது திறந்த வேனில் பொதுமக்கள் மத்தியில் உரையாற்றிய அவர், சென்னையில் போக்குவரத்து நெரிசலை குறைக்க மெட்ரோ ரயில் இரண்டாம் கட்ட திட்ட பணிகள் விரைவில் தொடங்க உள்ளதாக கூறினார். சென்னையை குற்றமில்லாத மாநகராக மாற்ற நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாகவும் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்தார்.
மெட்ரோ ரயில் திட்டம் இரண்டாவது பணி விரைவில் துவங்கப்பட இருக்கின்றன. அந்த திட்டம் நிறைவேற்றப்பட்டு மக்களுடைய பயன்பாட்டுக்கு வருகின்ற பொழுது போக்குவரத்து நெரிசல் இல்லாத பகுதியாக சென்னை மாநகரம் இருக்கும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்து எலக்ட்ரிக் பஸ் விரைவில் விடப்படும்.
தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சிறப்பாக இருப்பதாக கூறிய முதலமைச்சர் பழனிசாமி, திமுக ஆட்சிக்கு வந்தால் அராஜகம் அதிகரித்துவிடும் என்றும் குற்றம் சாட்டினார். மேலும் சிறுபான்மை மக்களுக்கு பாதுகாப்பு அரணாக அதிமுக இருப்பதாக முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி கூறினார்.
நாடாளுமன்ற தேர்தலிலே திராவிட முன்னேற்ற கழகம் இப்போ அங்கம் வைக்கின்ற அந்த கூட்டணிகள் எல்லாம் பாரதிய ஜனதாவோடு கூட்டணி சேர்ந்து போட்டியிட்டு வெற்றி பெற்று மத்தியிலே ஆட்சி அதிகாரத்திலே இவர்கள் இடம்பெற்றிருந்தார்கள். அப்பொழுது மதவாத கட்சி இவர்கள் கண்ணுக்கு தெரியவில்லை. இப்பொழுது நாங்கள் கூட்டணி வச்சா மதவாத கூட்டணின்னு சொல்றாங்க. கூட்டணிங்கிறது வேற, ஒவ்வொரு கட்சிக்கும் கொள்கைங்கிறது வேற. இன்றைக்கு இஸ்லாமிய பெருமக்களாகட்டும் கிறிஸ்தவ பெருமக்களாகட்டும் நம்முடைய தமிழகத்திலே சிறுபான்மை மக்களுக்கு முழுமையாக பாதுகாக்கக்கூடிய அரணாக பாதுகாக்கக்கூடிய அரசு அம்மாவுடைய அரசு.
திண்டுக்கல் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் திமுக வேட்பாளர் வேலுச்சாமி, நிலக்கோட்டை இடைத்தேர்தலில் போட்டியிடும் சவுந்தரபாண்டியன் ஆகியோரை ஆதரித்து திமுக கூட்டணி கட்சி சார்பில் திண்டுக்கல்லில் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இதில் பங்கேற்று பேசிய மு க ஸ்டாலின், தமிழகத்தில் அரசு மருத்துவமனைகளில் கெட்டுப்போன ரத்தத்தை செலுத்தியதன் மூலம் பதினைந்து கர்ப்பிணிகள் உயிரிழப்பதற்கு முதலமைச்சர் பழனிசாமியே காரணம் என்று குற்றம் சாட்டினார்.
தருமபுரி, ஒசூர், கிருஷ்ணகிரி ஆகிய அந்த அரசு மருத்துவமனைகள் ரத்த வங்கிகளில் கெட்ட ரத்தம் செலுத்திய காரணத்தால் கர்ப்பிணி பெண்கள் இறந்து போயிருக்கிறார்கள் என்று ஆதாரத்தோடு டைம்ஸ் ஆஃப் இந்தியா என்கிற ஆங்கில பத்திரிகையிலே முதல் பக்கத்திலே இந்த செய்தியை வெளியிட்டிருக்கிறார்கள். இதை மரணங்கள் என்று சொல்வதை விட கர்ப்பிணி பெண்களுக்கு எடப்பாடி அரசு அவர்களை கொலை செய்திருக்கிறது என்று நான் இந்த மேடையிலே பகிரங்க குற்றச்சாட்டை சொல்ல விரும்புகிறேன்.
ஜெயலலிதா மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றபோது அவர் நன்றாக இருப்பதாக தெரிவித்த அமைச்சர் திண்டுக்கல் சீனிவாசன், ஜெயலலிதா மறைவிற்கு பிறகு அவருக்கு பாய்சன் கொடுத்து கொன்றுவிட்டதாக மாற்றி கூறியதாகவும் ஸ்டாலின் விமர்சித்தார்.
எனவே உள்ளபடியே அவருடைய நேர்மையை நாம பாராட்டித்தான் தீரணும். இவ்வளவு கோமாளியாக இருந்தாலும் இவ்வளவு பஃபுனாக இருந்தாலும் சில நேரங்களில் உண்மையை பேசுகிறார் என்பதற்கு உள்ளபடியே நாம் பாராட்டித்தான் தீரணும்.
சிதம்பரம் அதிமுக வேட்பாளர் சந்திரசேகரை ஆதரித்து சிதம்பரத்தில் நடைபெற்ற தேர்தல் பரப்புரை கூட்டத்தில் பேசிய பாமக நிறுவனர் ராமதாஸ், விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவனுக்கு அடையாளத்தை கொடுத்ததே தான் தான் என்றார்.
சந்திரசேகரை எதிர்த்து போட்டியிடுகின்ற வேட்பாளருக்கு அடையாளத்தை கொடுத்ததே நான் தான். கடைசியிலே அவருடைய போக்கு, அவருடைய பேச்சு எல்லாமே மக்களுக்கு எதிரான பேச்சுக்கள். இளைஞர்களை தூண்டிவிட்டு சமூக ஒற்றுமையை, சமூக நல்லிணக்கத்தை கெடுக்கின்ற பேச்சுகள்.
அரக்கோணத்தில் திமுக சார்பில் களமிறங்கும் ஜெகத் ரட்சகனை ஆதரித்து வேலூர் மாவட்டம் ஆற்காடு, வாலாஜாபேட்டை உள்ளிட்ட பகுதிகளில் மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ வாக்கு சேகரித்தார். அப்போது பேசிய அவர், தமிழகத்தில் வேலையில்லா திண்டாட்டம் அதிகரித்து விட்டதாக குற்றம் சாட்டினார்.
நாலாவது வகுப்பு படித்திருந்தால் போதும் இந்த வேலைக்கு என்று விண்ணப்பித்த விளம்பரம் வந்த ஒரு வேலைக்கு நாலாயிரம் பட்டதாரிகள், பிஇ, எம்இ, எம்பிஏ பட்டதாரிகள் அதுக்கு விண்ணப்பம் செய்து பதிமூணு பட்டதாரிகள் அந்த வேலை வாங்கியிருக்கிறார்கள் என்று நேற்று முன்தினம் ஒரு செய்தி வருகிறது. எண்பது லட்சம் பேர் வேலையில்லா திண்டாட்டத்தால் தமிழகத்திலே பட்டதாரி வாலிபர்கள் வேலை இல்லாமல் தவிக்கின்றார்கள். ஒரு பெற்றோரின் கனவுகள் எல்லாம் காணல் நீராகிவிட்டது.
ராமநாதபுரம் நாடாளுமன்ற பாஜக வேட்பாளர் நயினார் நாகேந்திரன் அறிமுக கூட்டத்தில் பேசிய சுகாதாரத்துறை அமைச்சர் விஜயபாஸ்கர், பிரதமர் மோடியை போன்று நாட்டின் இறையாண்மை மற்றும் பாதுகாப்பை உறுதிப்படுத்தக்கூடிய ஒரு நபரை இந்தியா முழுவதும் தேடினாலும் கண்டுபிடிக்க முடியாது என்றார்.
இந்திய பாதுகாப்பை உறுதிப்படுத்தக்கூடிய, இந்தியா முழுக்க தேடி பார்த்தாலும் மாண்புமிகு நம்முடைய நரேந்திர மோடி அவர்களை போன்ற ஒரு வலிமையான
தேனி தொகுதியில் போட்டியிடும் துணை முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வத்தின் மகன் ரவீந்திரநாத் குமாரை ஆதரித்து அவரது மனைவி ஆனந்தி, சகோதரர் பிரதீப் ஆகியோர் தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டனர். பெரியகுளத்தில் கீழ வடகரைக்குட்பட்ட அழகர் சாமிபுரம் உள்ளிட்ட பகுதிகளில் வீடு வீடாக சென்று வாக்கு சேகரித்தனர்.
இரண்டாம் கட்டமாக மக்களவைத் தேர்தல் நடைபெறும் தமிழகம், புதுச்சேரி உள்ளிட்ட பதிமூன்று மாநிலங்களில் உள்ள தொன்னூற்றி ஏழு தொகுதிகளுக்கான வேட்புமனு தாக்கல் நேற்றுடன் நிறைவடைந்தது.
தமிழகத்தில் வரும் பதினெட்டாம் தேதி மக்களவைக்கும் பதினெட்டு சட்டப்பேரவை தொகுதிகளுக்கும் தேர்தல் நடைபெற உள்ளது. அதேபோன்று புதுச்சேரியில் ஒரு மக்களவை தொகுதிக்கும் தட்டாஞ்சாவடி சட்டப்பேரவை தொகுதிக்கும் வாக்குப்பதிவு நடைபெற உள்ளது. இதற்கான வேட்புமனு தாக்கல் பத்தொன்பதாம் தேதி தொடங்கி நடைபெற்று வந்தது. கடைசி நாளான நேற்று பல்வேறு கட்சியினரும் வேட்புமனுவை தாக்கல் செய்தனர். மக்களவை தொகுதிக்கு மொத்தமாக ஆயிரத்து நூற்று நாற்பத்தைந்து பேரும் இடைத்தேர்தலில் போட்டியிடுவதற்காக முன்னூற்று எண்பத்து ஒன்பது பேரும் வேட்புமனு தாக்கல் செய்துள்ளனர்.
வேட்பு மனுக்கள் மீதான பரிசீலனை இன்று நடைபெறுகிறது. காலை பதினோரு மணிக்கு தொடங்கும் பரிசீலனை வேட்புமனு தாக்கல் செய்த நபர் அல்லது அவரால் அங்கீகரிக்கப்பட்ட நபர் முன்னிலையில் நடைபெறும். பரிசீலனையின் போது வேட்பாளர் தாக்கல் செய்த வேட்பு மனுக்களில் உரிய இடத்தில் கையொப்பம் இடவில்லை என்றால் வேட்புமனு நிராகரிக்கப்படும். வேட்பாளரின் பெயரோ அல்லது அவரை முன்மொழிந்த நபர்களின் பெயரோ வாக்காளர் பட்டியலில் இல்லை என்றாலும் வேட்பாளர் வைப்புத் தொகை செலுத்தாமல் இருந்திருந்தாலும் வேட்புமனு நிராகரிக்கப்படும். வேட்புமனு தாக்கல் செய்த நபர் கொடுக்கப்பட்ட சொத்து விவரங்கள் மற்றும் குற்றவியல் வழக்குகள் பிரமாண பத்திரத்தில் தெரிவிக்கப்பட்டிருந்தால் அதற்கு உரிய ஆவணங்கள் இணைக்கவில்லை என்றால் மனு நிராகரிக்கப்படும். வேட்புமனு தாக்கல் செய்த வேட்பாளர் ஐந்து ஆண்டுகளுக்கான வருமான வரி தாக்கல் செய்த விவரங்கள் இணைக்கவில்லை என்றால் மனு நிராகரிக்கப்படும். வேட்பு மனுக்களை திரும்பப் பெற வரும் இருபத்தி ஒன்பதாம் தேதி கடைசி நாளாகும். அன்றைய தினம் மாலை மூன்று மணியளவில் இறுதி வேட்பாளர் பட்டியல் வெளியிடப்பட உள்ளது. அந்தந்த தேர்தல் நடத்தும் அதிகாரிகளின் அலுவலகங்களில் இறுதி வேட்பாளர்கள் பட்டியல் வெளியிடப்படும்.
சிவகங்கையில் போட்டியிடும் காங்கிரஸ் வேட்பாளர் கார்த்தி சிதம்பரத்தை கடுமையாக விமர்சித்து வந்த அக்கட்சியைச் சேர்ந்த சுதர்சன நாச்சியப்பன் கார்த்தி சிதம்பரத்தை நேரில் சந்தித்து தனது ஆதரவை தெரிவித்துள்ளார்.
திமுக கூட்டணியில் காங்கிரசிற்கு ஒதுக்கப்பட்டிருந்த சிவகங்கை தொகுதியில் கார்த்தி சிதம்பரத்தை வேட்பாளராக அந்த கட்சி கடந்த ஞாயிற்றுக்கிழமை அறிவித்தது. இதனால் அந்த தொகுதியில் போட்டியிட வாய்ப்பு கிடைக்கும் என்ற நம்பிக்கையில் இருந்த சுதர்சன நாச்சியப்பன் கடும் அதிருப்திக்குள்ளானார். தனது அதிருப்தியை வெளிப்படையாக தெரிவித்த அவர், வேட்பாளராக கார்த்தி சிதம்பரத்தை அறிவித்துள்ளது மக்களுக்கே அதிர்ச்சி அளிக்கிறது என்றும் ப சிதம்பரத்தின் குடும்பத்தை மக்கள் வெறுக்கிறார்கள் என்றும் கடுமையாக விமர்சித்தார்.
எனக்கு இப்போதைக்கு தெரிஞ்ச மட்டும் மக்கள் வந்து வெறுக்கிறாங்க அந்த குடும்பத்தையே. ஏன்னா அந்த குடும்பம் வந்து இந்த பாராளுமன்ற தொகுதிக்கு எந்த நன்மையும் செய்யாமல் அவங்களே பல நாடுகளில் கொண்டு போய் சொத்துக்களை சேர்த்துருக்காங்க. ஒரு குற்றவாளி நாளைய தினம் நீதிமன்றத்தில் என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. நாளைய நாளைய ம தினத்தில் அவர் நீதிமன்றத்தில் நிற்கணும். இந்த நேரத்தில் நாமினேஷனுக்கு வர்றாரு அப்படின்னு சொல்லி சொன்னால் எந்த அளவுக்கு நமக்கு டேமேஜ் ஆக போகுது காங்கிரஸ் கட்சிக்கு அப்படிங்கிறது ஒரு மிக கஷ்டமான ஒரு சூழ்நிலையில் இருக்குது.
சுதர்சன நாச்சியப்பனின் கருத்தால் கட்சிக்குள் சலசலப்பு ஏற்பட்டது. அவருக்கு கட்சியின் மாநில தலைவர் கே எஸ் அழகிரியும் கண்டனம் தெரிவித்தார். இதையடுத்து சுதர்சன நாச்சியப்பனை சமாதானப்படுத்தும் முயற்சியில் கட்சியின் மூத்த தலைவர்கள் ஈடுபட்டனர். இந்நிலையில் காரைக்குடி காங்கிரஸ் கட்சி அலுவலகத்தில் நடைபெற்ற கட்சி நிர்வாகிகள் கூட்டத்திற்கு வந்த சுதர்சன நாச்சியப்பன் காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர் கே ஆர் ராமசாமி முன்னிலையில் கார்த்தி சிதம்பரத்துடன் கைகுலுக்கி தனது ஆதரவை தெரிவித்தார். தொடர்ந்து கார்த்தி சிதம்பரத்துடன் செய்தியாளர்களை சந்தித்த அவர், சிவகங்கை தொகுதியில் காங்கிரஸ் வெற்றி பெற வேண்டும் என்பதே தன்னுடைய எண்ணம் என தெரிவித்தார்.
கார்த்திக் அவர்கள் இன்றைக்கு காங்கிரஸ் கட்சியினுடைய சார்பாக போட்டியிடுகிறார்கள். இந்த காலகட்டத்திலே நம் கண் முன்னால் இருக்க வேண்டியதெல்லாம்
எப்படி கிருஷ்ண பகவான் அவர்கள் கூறினாரோ, அர்ஜுனனுடைய பார்வையெல்லாம் அந்த கிளியினுடைய அந்த கண்ணை பார்த்துதான் இருக்க வேண்டும் என்பது போல சிறு அளவு கூட பிசுறாத அளவிற்கு இன்றைக்கு ராகுல் காந்தி அவர்களை இந்த நாட்டுடைய இந்திய நாட்டுடைய பிரதமராக ஆக்க வேண்டும்.
செயல் வீரர்கள் கூட்டம் முடியும் வரை சுமார் அரை மணி நேரம் காத்திருந்து கார்த்தி சிதம்பரத்திற்கு சுதர்சன நாச்சியப்பன் ஆதரவு தெரிவித்தது கட்சியினரிடையே ஆச்சரியத்தை ஏற்படுத்தியுள்ளது.
அமமுக துணை பொதுச் செயலாளர் டி டி வி தினகரன் தரப்புக்கு குக்கர் சின்னம் வழங்க உச்சநீதிமன்றம் மறுத்துவிட்டது. எனினும் பொதுச் சின்னம் ஒன்றை ஒதுக்குமாறு தேர்தல் ஆணையத்துக்கு பரிந்துரைத்துள்ளது.
டிடிவி தினகரன் குக்கர் சின்னம் ஒதுக்க கோரி தொடர்ந்த வழக்கு உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி ரஞ்சன் கோகாய் அமர்வு முன்பு விசாரணைக்கு வந்தது. முன்னதாக தினகரன் தரப்பு கட்சியாக பதிவு செய்யாததால் பொது சின்னம் வழங்க மறுப்பு தெரிவித்து தேர்தல் ஆணையம் பிரமாண பத்திரம் தாக்கல் செய்திருந்தது. இந்நிலையில் விசாரணை தொடங்கியவுடன் அரசியல் சாசனப்படி சின்னம் ஒதுக்குமாறு தேர்தல் ஆணையத்திற்கு தாங்கள் உத்தரவிட முடியாது என தலைமை நீதிபதி திட்டவட்டமாக தெரிவித்தார். ஆனால் பொது சின்னம் வழங்குவதற்கான அதிகாரம் உள்ளதாக தினகரன் தரப்பு வழக்கறிஞர் கபில் சிபல் வாதிட்டார். அப்போது குறுக்கிட்ட தலைமை நீதிபதி குக்கர் சின்னத்தை யார் ஒதுக்கியது என்று வினவினார். அதற்கு டெல்லி உயர்நீதிமன்றம் வழங்கியதாக கபில் சிபல் தெரிவிக்க தலைமை நீதிபதி அதனை மறுத்தார். உச்சநீதிமன்றத்திற்கே குறிப்பிட்ட சின்னத்தை ஒதுக்குமாறு தேர்தல் ஆணையத்திற்கு உத்தரவிடும் அதிகாரம் இல்லை என்றார். மேலும் இரட்டை இலை சின்னம் வழக்கு நிலுவையில் இருந்தபோது குக்கர் சின்னம் கோரியதை தலைமை நீதிபதி குறிப்பிட்டார். தற்போது இரட்டை இலை சின்ன வழக்கு முடிவடைந்து விட்ட நிலையில் எவ்வாறு குக்கர் சின்னம் வழங்க முடியும் என்றும் தலைமை நீதிபதி கேள்வி எழுப்பினார். தேர்தல் ஆணையம் மட்டுமே சின்னம் ஒதுக்க முடியும் என்றும் திட்டவட்டமாக தெரிவித்த தலைமை நீதிபதி கட்சியாக பதிவு செய்ய முற்பட்டு அதன் மீது தேர்தல் ஆணையம் நடவடிக்கை எடுக்காவிட்டால் மட்டுமே தங்களால் தலையிட முடியும் என்றும் தெரிவித்தார். அப்போது டிடிவி தினகரன் சார்பில் ஆஜரான மூத்த வழக்கறிஞர் அபிஷேக் மனு சிங்வி வேட்புமனு தாக்கல் இன்றுடன் முடிவதால் இடைக்காலமாக ஒரு சின்னத்தை வழங்க வேண்டும் என்று கோரினார். அதற்காக அமமுகவை கட்சியாக பதிவு செய்கிறோம் என்று எழுத்துப்பூர்வ உத்தரவாதம் அளிக்க தயார் என்றும் அவர் உறுதியளித்தார். கடந்த பதினைந்தாம் தேதி இந்த வழக்கை நாங்கள் ஏற்க மாட்டோம் என்று சொன்னபோதே ஏன் நீங்கள் தேர்தல் ஆணையத்தில் கட்சியாக பதிவு செய்யவில்லை என்று தலைமை நீதிபதி கேள்வி எழுப்பினார். இதற்கு பதிலளித்த அபிஷேக் மனு சிங்வி, அவ்வாறு நாங்கள் கட்சியை பதிவு செய்திருந்தால் இரட்டை இலை மீதான உரிமையை விட்டுத் தருகிறோம் என எழுதி தருவதற்கு ஒப்பானதாகும் என்பதால் பதிவு செய்யவில்லை என்று வாதிட்டார். வழக்கில் ஆஜரான தேர்தல் ஆணைய அதிகாரி வில்ஃபிரட் அரசியல் சாசன பிரிவு இருபத்தி ஒன்பது ஏவின் படி பதிவு செய்யப்படாத கட்சிகளுக்கு பொது சின்னம் ஒதுக்க முடியாது என்று தெரிவித்தார். வேண்டுமானால் சுயேட்சை வேட்பாளர்களாக போட்டியிடலாம் என்றும் அவர் கூறினார். இன்றே கட்சியை பதிவு செய்தாலும் பொது சின்னம் ஒதுக்க முப்பது நாட்கள் ஆகும் என்றும் அவர் தெரிவித்தார். தினகரன் தரப்புக்காக ஆஜரான மற்றொரு மூத்த வழக்கறிஞரான கபில் சிபல் சுதந்திரமான வாக்குப்பதிவை நடத்திட சமதள வாய்ப்பை தேர்தல் ஆணையம் ஏற்படுத்த வேண்டும் என்று கூறினார். இதையடுத்து ஐம்பத்தி ஒன்பது பேருக்கும் தனித்தனி சின்னம் கொடுத்து மக்களை குழப்புவதை விட பொதுமக்கள் நலன் கருதி பொது சின்னம் ஒதுக்கலாமே என்று தலைமை நீதிபதி தேர்தல் ஆணையத்திற்கு கேள்வி எழுப்பினார். இதற்கு இபிஎஸ் ஓபிஎஸ் தரப்பு வழக்கறிஞர் முகுல் ரோத்தகி கடும் எதிர்ப்பு தெரிவித்தார். இரட்டை இலை சின்னத்தை கோரும் மேல்முறையீட்டு வழக்கு நிலுவையில் இருக்கும்போது எப்படி பொது சின்னம் வழங்க முடியும் என்று அவர் கேள்வி எழுப்பினார். அரசியல் சாசன பிரிவு இருபத்தி ஒன்பது ஏவை மதிக்காமல் கட்சியாக பதிவு செய்யாமல் இருக்கும் ஒருவர் எப்படி பொது சின்னத்தை மட்டும் எதிர்பார்க்க முடியும் என்று இபிஎஸ் ஓபிஎஸ் தரப்பு வழக்கறிஞர் முகுல் ரோத்தகி கேள்வி எழுப்பினார். தேசிய மற்றும் மாநில அளவில் பதிவு செய்யப்பட்ட கட்சிகளையே சட்டம் அங்கீகரிப்பதாகவும் அவர் தெரிவித்தார். இந்நிலையில் இந்த நிலைமை டிடிவி தினகரன் தரப்பு தாங்களாகவே தேடிக்கொண்ட கேடு என்று தெரிவித்த தலைமை நீதிபதி எவ்வளவு பலம் வாய்ந்த நபராக இருந்தாலும் சின்னம் மிக அவசியமானது என்று தெரிவித்தார். ஐம்பத்து ஒன்பது தொகுதிகளில் ஐம்பத்து ஒன்பது சின்னங்கள் போட்டியிடுவது என்பது அவர்களின் அரசியல் எதிர்காலத்தையே பாழாக்கிவிடும் என்றும் தலைமை நீதிபதி கூறினார். எனவே குழப்பத்தை தவிர்க்க டிடிவி தினகரன் தரப்புக்கு வரும் தேர்தலில் நூற்று தொண்ணூத்தி எட்டு சுயேட்சை சின்னங்களில் இருந்து ஏதேனும் ஒரு சின்னத்தை பொது சின்னமாக ஒதுக்க தேர்தல் ஆணையத்திற்கு உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டது. பொது சின்னத்தில் போட்டியிட்டு வென்றாலும் தினகரன் தரப்பு வேட்பாளர்கள் சுயேட்சைகளாகவே கருதப்படுவார்கள் என்றும் நீதிபதிகள் தெரிவித்தனர். பொது சின்னம் ஒதுக்குவதற்காக தினகரன் தரப்பில் போட்டியிடும் வேட்பாளர்கள் தங்கள் வேட்புமனுவில் எக்ஸ் என்ற எழுத்தை குறிப்பிட்டு காட்ட வேண்டும் என்றும் நீதிபதிகள் கூறினர். இந்த உத்தரவால் தினகரன் தரப்பை அங்கீகாரம் பெற்ற கட்சியாகவோ அணியாகவோ கருத முடியாது என்றும் நீதிபதிகள் தெரிவித்தனர். கட்சியாக பதிவு செய்ய தினகரன் தரப்பு ஒப்புக்கொண்டதை தொடர்ந்து இரட்டை இலை சின்னம் கோரி தினகரன் தொடர்ந்த மேல்முறையீட்டு வழக்கை நீதிபதிகள் முடித்து வைத்தனர்.
சின்னம் விவகாரத்தில் உச்சநீதிமன்றம் தங்களுக்கு நீதி வழங்கியுள்ளதாக அமமுக துணை பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் தெரிவித்துள்ளார். சென்னையில் செய்தியாளரிடம் பேசிய அவர், எந்த சின்னம் அளித்தாலும் தமிழக மக்கள் அமமுக வேட்பாளர்களுக்கு வாக்களிப்பார்கள் என தெரிவித்தார்.
உச்சநீதிமன்றம் எங்களுக்கு நீதி வழங்கியிருக்கிறது என்று தான் நான் நினைக்கிறேன். நான் எதிர்பார்க்கல, ஒன்று குக்கர் கிடைக்கும், இல்லாட்டி நாங்களாம் சுயேட்சை அனுப்பி நேற்று தான் பேசிக்கிட்டோம். ஆனால் எங்களுக்கு ஒரு பொது சின்னம் கொடுக்க சொல்லியிருக்காங்க. அது எலெக்ஷன் கமிஷன் எலெக்ஷன் கமிஷன் எந்த சின்னம் கொடுக்குதோ அந்த சின்னம் தான் தமிழ்நாட்டு மக்களின் வெற்றி சின்னம். அது சில பேர் சொல்கிற மாதிரி இன்னும் அதை வந்து அறிமுகப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா எப்படி குக்கர் சின்னத்தை டிசம்பர் ஏழு எனக்கு கொடுத்தாங்க, டிசம்பர் இருபத்தி ஒன்று தேர்தலில் அந்த சின்ன வெற்றி சின்னமாக மக்கள் ஆக்குனாங்களோ அது மாதிரி எங்களுக்கு கொடுக்கப்படுகின்ற சின்னம் அது எந்த சின்னமாக இருந்தாலும் சரி, தேர்தல் ஆணையம் வந்து அந்த ஆர்டர் காப்பியை எங்கள் லாயர்ஸ் அனுப்பியிருக்காங்க. தேர்தல் ஆணையம் எங்கள் வேட்பாளர்களை கேட்டால் நாங்கள் எங்கள் கட்சி சார்பாக ஏதாவது சின்னம் சொல்லுவோம், இல்லை அவங்களே ஒரு சின்னத்தை ஒதுக்கினாலும் அந்த சின்னத்தில் போட்டிடுவோம்.
இதனிடையே உச்சநீதிமன்ற உத்தரவுப்படி தங்களுக்கு பொதுச் சின்னம் வழங்கக் கோரி அமமுக சார்பில் தேர்தல் ஆணையத்திடம் மனு அளிக்கப்பட்டுள்ளது.
ஜி கே வாசனின் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி சைக்கிள் சின்னத்தை பெற குறைந்தது இரு தொகுதிகளில் போட்டியிட வேண்டும் என்ற நிபந்தனைக்கு தடை விதிக்க உயர்நீதிமன்றம் மறுப்பு தெரிவித்துவிட்டது. இதனால் தமாகவும் இரட்டை இலை சின்னத்தில் போட்டியிடும் சூழல் ஏற்பட்டிருக்கிறது.
மக்களவைத் தேர்தலில் இரண்டு தொகுதிகளில் போட்டியிடுவதாக கூறி சைக்கிள் சின்னத்தை தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி தேர்தல் ஆணையத்திடமிருந்து பெற்றது. ஆனால் அதிமுக கூட்டணியில் தமாகவுக்கு ஒரு தொகுதி மட்டுமே ஒதுக்கப்பட்ட நிலையில் தஞ்சை மக்களவைத் தொகுதியில் நடராஜன் போட்டியிடுவதாக அறிவிக்கப்பட்டது. இதனையடுத்து ஏற்கனவே குறிப்பிட்டதன்படி இரண்டு தொகுதிகளில் போட்டியிட்டால்தான் சைக்கிள் சின்னம் வழங்க முடியும் எனவும் இந்த தேர்தலில் மட்டுமே சைக்கிள் சின்னத்தை பயன்படுத்த முடியும் எனவும் தேர்தல் ஆணையம் நிபந்தனை விதித்தது. இதனை எதிர்த்து ஜி கே வாசன் சார்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது. வழக்கை விசாரித்த நீதிபதிகள் மணிக்குமார், சுப்பிரமணியம் பிரசாத் அமர்வு தேர்தல் ஆணையம் விதித்த நிபந்தனைகளுக்கு தடை விதிக்க முடியாது என தெரிவித்தது. இதையடுத்து வழக்கு விசாரணை ஜூன் மாதத்திற்கு ஒத்திவைக்கப்பட்டது. இதனால் தஞ்சாவூரில் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி சைக்கிள் சின்னத்தில் போட்டியிடுவதில் சிக்கல் ஏற்பட்டுள்ளது. புதிய தமிழகம் போல இரட்டை இலை சின்னத்திலேயே தமாக போட்டியிடும் என எதிர்பார்க்கப்படுகிறது.